காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி இருபத்தி நான்கு. கால ஆராய்ச்சி சரியல்ல. வெள்ளைக்காரர்கள் விஷயத்துக்கு ஏன் வந்தேன் என்றால், வேதம் அனாதி என்பதை பற்றி சொல்லும்போது வெள்ளைக்காரர்களின் அபிப்பிராயத்தை சொல்ல வந்தேன். வேதம் அனாதி என்றால் அவர்களுடைய மனப்பான்மைக்கு அது ஏற்கும்படியாக இல்லை. என்னதான் நடுநிலைமை சயின்டிபிக் ரிசர்ச் என்றாலும் இந்த இந்துக்களின் புஸ்தகத்துக்கு இப்படி ஒரு ஏற்றம் தருவதா என்று அவர்களில் சிலருக்கு மனசுக்கு சம்மதப்படவில்லை. இன்னும் சில பேர் இப்படி இல்லாவிட்டாலும் பகுத்தறிவுப்படி சயின்டிபிக்காக ஆராய்ச்சி பண்ணித்தான் எதையும் ஒப்புக்கொள்ளலாம் என்ற அபிப்பிராயத்தில் ரிசர்ச் செய்திருக்கிறார்கள். அனாதி என்கிற வாதத்தை ஏற்க முடியாமல் இதே ரீதியில் அநேகம் படித்த இந்துக்களும் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார்கள். இவர்கள் ஆராய்ச்சி மூலம் காலம் கணிப்பதில் முக்கியமாக இரண்டு தினுசு இருக்கிறது. ஒன்று வானசாஸ்திர ரீதியில் பண்ணுவது, இன்னொன்று பாஷையின் ரூபத்தை வைத்து நிர்ணயம் பண்ணுவது. இப்படி செய்து வேதத்துக்கு கால நிர்ணயம் பண்ணுவதில் முடிந்த முடிவாக ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கிறார்களா என்றால் அதுதான் இல்லை. ஒவ்வொரு அறிஞர் ஒவ்வொரு அபிப்பிராயத்தை சொல்கிறார். திலகர் கிமு ஆறாயிரம் அப்போது வேதம் உண்டாயிற்று என்கிறார். வேறு சிலர் கிமு மூவாயிரம் என்கிறார்கள். அதைவிட கிட்டத்தில் கிமு ஆயிரத்து ஐநூறுக்கு வேத காலத்தை இழுத்து விட்டிருக்கிறவர்களும் உண்டு. மற்ற மத புஸ்தகங்களை பற்றி இப்படி அபிப்பிராய பேதம் இல்லை. பௌத்தர்களின் திரிபிடகத்தை எடுத்துக்கொண்டால் அது அசோகன் காலத்தில் எழுதப்பட்டது என்றும், ஆனாலும் அதில் உள்ள புத்தரின் உபதேசங்கள் அசோகருக்கு சில நூற்றாண்டுகளுக்கு முந்தி, அதாவது இன்றைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன் புத்தர் சொன்னவை என்றும் ஏகமனதாக அபிப்பிராயப்படுகிறார்கள். பைபிளின் நியூ டெஸ்டிமெண்ட் உண்டாகி கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருஷம் ஆகிறது என்பதிலும் ஏகோபித்த அபிப்பிராயம் இருக்கிறது. குரான் உண்டாகி சுமார் ஆயிரத்தி முந்நூறு வருஷம் ஆகிறது என்று சகலரும் ஒப்புக்கொள்கிறார்கள். நம் வேதத்தின் விஷயத்தில் மட்டும் இப்படி ஒரு முடிவான தீர்மானம் ஏற்படாமல் இருக்கிறது. இரண்டு தினுசான கால கணக்கு என்று சொன்னேனே, அதை கொஞ்சம் விளக்க வேண்டும். வேதத்திலே சில இடங்களில் அப்போதிருந்த கிரகங்களின் நிலைமை பற்றி சொல்லியிருக்கிறது. இப்படிப்பட்ட ஆஸ்ட்ரோலாஜிக்கல் கன்ஜங்ஷன், அதாவது கிரகங்களின் சேர்க்கை எப்போது ஏற்பட்டிருக்கும் என்று வானசாஸ்திரப்படி கணக்கு பண்ணி கிமு ஆறாயிரம் அல்லது வேறு ஏதோ ஒரு வருஷம் என்ற கணக்குக்கு வருகிறார்கள். ஆனால் இந்த மாதிரியான கிரக சேர்க்கை ஒரே ஒரு தடவை கிமு ஆறாயிரத்தில் தான் ஏற்பட்டது என்று எப்படி சொல்ல முடியும்? அதற்கு முந்தியும் பல தடவை இதே மாதிரி இருந்திருக்கும். இந்த சிருஷ்டியில் மட்டுமில்லாமல் இந்த சிருஷ்டிக்கு முற்பட்ட பிரளயத்துக்கு முந்தியிருந்த சிருஷ்டிகளிலும் இதே கிரக நிலைமைகள், பிளானட்டரி பொசிஷன்ஸ் எத்தனையோ தடவை இருந்திருக்கும். வேதத்திலே குறிப்பிட்டிருப்பது இவற்றில் எது என்று எப்படி தீர்மானமான முடிவு பண்ணுவது? ஆகையால் காலத்தையெல்லாம் துளைத்து கொண்டு பார்க்கக்கூடிய அதீந்திரிய சக்தி வாய்ந்த ரிஷிகள் சேர்த்து கொடுத்த வேதங்களில் இப்படிப்பட்ட கணக்குகள் பொருந்தாமல் இருக்கின்றன.
வேதத்திலேயே இருக்கப்பட்ட உள்சான்று என்று ஆராய்ச்சிக்காரர்கள் பெரிதுபடுத்துகிற வானசாஸ்திர கணக்கு வாஸ்தவத்தில் விஷயத்தை தெளிவுபடுத்தவே இல்லை. இன்னொரு கணக்கு பாஷையை வைத்து செய்வது என்று சொன்னேன். பாஷையில் மொழி, லிபி அதாவது ஸ்கிரிப்ட் என்று இரண்டு இருக்கின்றன. இப்போது நம் தேசத்தில் இருக்கப்பட்ட லிபிகளுக்கெல்லாம் ஆதி மூலமாக பிராமி லிபி இருக்கிறது. இப்போது பார்த்தால் தமிழ் எழுத்துக்கும் தேவநாகரி அதாவது சம்ஸ்கிருதம் எழுதுகிறோமே அந்த எழுத்துக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கிறது. ஆனால் பல நூற்றாண்டுகளாக வந்திருக்கிற சாசனங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்து நூற்றாண்டு வாரியாக பிராமி லிபியில் ஏற்பட்ட மாறுதல்களுக்கு சார்ட் போட்டிருக்கிறார்கள். அதை பார்த்தால் மூலமான பிராமியிலேதான் ஒவ்வொரு பிரதேசத்திலும் ஒவ்வொரு காலத்தில் ஒரு விதமான மாறுதல்கள் ஏற்பட்டு இப்போது பார்த்தால் ஒன்றுக்கொன்று சம்பந்தமே இல்லாமல் தோன்றும் லிபிகள் எல்லாம் அந்த ஒரே மூலத்திலிருந்து வந்திருக்கின்றன என்று தெரிகிறது. இப்போது இருப்பதெல்லாம் பிராமியில் மீசை போட்டுக்கொண்ட எழுத்துக்கள், கொம்பு முளைத்த எழுத்துக்கள் என்றுதான் எனக்கு வேடிக்கையாக தோன்றும். சாட்டை பார்த்தால் உங்களுக்கும் அப்படித்தான் தோன்றும். சில சமயங்களில் பிராமி எழுத்தின் நடுவிலே மீசை மாதிரி ஒன்று சேர்கிறது. தேவநாகிரி, ஊ ஊ எல்லாம் இப்படித்தான் இருக்கின்றன. தமிழ் எழுத்துக்கள் அநேகம் கொம்பு போட்டுக்கொண்டு தோன்றியிருக்கின்றன. இம்மாதிரியான ஒவ்வொரு மாறுதலும் ஏற்பட இத்தனை காலம் ஆகிறது என்று நன்றாக நிர்ணயமான சரித்திர கால சாசனங்களை பார்த்து தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த அடிப்படையில் கணக்கு பண்ணியே இதுவரை காலம் தெரியாதிருக்கிற ஒரு சமயத்தைச் சேர்ந்த சாசனத்தின் லிபியை பார்த்து அது இன்ன காலத்தைச் சேர்ந்தது என்று நிர்ணயம் பண்ணுகிறார்கள். வேதத்தை பொறுத்தமட்டில் அதை எங்கேயும் கல்வெட்டில் எழுதி வைத்திருக்கவில்லை. ஆனபடியால் லிபியை பார்த்து கால நிர்ணயம் பண்ண வேண்டிய பிரச்சனை இல்லை. பாஷை ரீதியில் உள்ள இன்னொரு விதமான அடிப்படையில்தான் வேத காலத்தை ஆராய்கிறார்கள். அது என்னவென்றால் வார்த்தைகளில் ரூபம், ஒலிகளின் வடிவம் மாறிக்கொண்டே வந்திருக்கிறது. சங்க காலத்தில் இருந்த அநேக தமிழ் வார்த்தைகள் இப்போது ரொம்பவும் உருமாறியிருக்கின்றன. ஒவ்வொரு பாஷையிலும் இப்படியேதான். சில சப்தங்கள் தேய்ந்து உதிர்ந்து போகின்றன. சப்தம் மட்டுமின்றி அர்த்தமும் மாறுகிறது. இப்போது வெகுளி என்றால் அப்பாவி என்று அர்த்தம் பண்ணிக்கொள்கிறோம். ஆனால் ஆதியில் வெகுளி என்றால் கோபம், கோபிஷ்டன் என்று அர்த்தம் இருந்தது. இப்போதும் கூட வெகுண்டு எழுந்தான் என்கிற போது பழைய அர்த்தத்தில் தான் சொல்கிறோம். பழைய காலத்தில் மாண்ட என்றால் செத்துப்போன என்ற அர்த்தமே கிடையாது. புகழுடைய என்பதே அதன் அர்த்தம் என்று ஒரு தமிழ் புலவர் சொன்னார். இதே மாதிரி சம்ஸ்கிருதத்திலும் உண்டு. பிற்கால காவியங்களை புரிந்து கொள்கிற மாதிரி வேதங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. எல்லா பாஷையிலுமே இப்படி உண்டு. இதில் நம் தேச பாஷைகள் எவ்வளவோ தேவலை. இங்கிலீஷ் பாஷையில் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கே உட்பட்ட ஆங்கிலோ சாக்சன் என்கிற ஓல்டு இங்கிலீஷில் ஒரு வரி கூட இன்றைய வெள்ளைக்காரர்களுக்கு புரியாது. ஒரு முன்னூற்று சொச்சம் வருஷத்திலேயே அமெரிக்காவில் இங்கிலீஷ் ரொம்பவும் மாறி அமெரிக்கன் இங்கிலீஷ் என்று தனியாக பெயர் வைக்கிற அளவுக்கு ரூபபேதம் அடைந்திருக்கிறது.
சிறுக சிறுக ஒரு ஒலி ஜனங்களிடத்தில் புழக்கத்தால் தேய்ந்து தேய்ந்து உருமாறுவதற்கு எத்தனை காலமாகிறது என்று கணக்கு பண்ணியிருக்கிறார்கள். அர்த்தம் மாறுவதற்கு எத்தனை காலமாகிறது என்பதை ஆராய்ச்சியின் மூலம் இவ்வளவு தெளிவாக நிர்ணயம் பண்ணியிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. ஆகையால் சப்த ரூபத்தை பார்க்கிற ரீதியிலேயே வேத வாக்கியங்களை பார்த்து காலம் கணிக்கிறார்கள். ஒவ்வொரு இருநூறு வருஷத்துக்கும் ஒரு சப்தம் இப்படி இப்படி மாறுகிறது. இதன்படி பிற்கால சப்தம் ஒன்று வேதத்தில் இப்படி இருக்கிறதென்றால் அது இத்தனை முறை மாறியிருக்க வேண்டும், இத்தனை மியூட்டேஷன் ஏற்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். வேத சப்தம் ஒன்றுக்கும் பிற்கால சப்தத்துக்கும் நடுவே பத்து மாறுதல்கள் ஏற்பட்டிருக்க வேண்டுமென்றால் பத்து இன்ட்டு இருநூறு ஆக இரண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி வேதம் உண்டாயிற்று என்று அர்த்தம். ரொம்பவும் அதிகமாக போனால் இன்னொரு சப்தம் முப்பது தரம் மாறியிருப்பதாக தெரிகிறதென்றால் வேதம் உண்டாகி முப்பது இன்ட்டு இருநூறு ஆறாயிரம் வருஷம் ஆகிறது என்று அர்த்தம். அதாவது கிமு நான்காயிரத்துக்கு முந்தி வேதம் இல்லை என்கிற மாதிரி பல அபிப்பிராயங்களை சொல்கிறார்கள். இந்த அடிப்படை தப்பு என்பதை ஒரு திருஷ்டாந்தத்தால் புரிய வைக்க முடியும். நம் அகங்களில் அநேக விதமான பாத்திரங்கள் இருக்கின்றன. சிலவற்றை ஜாஸ்தி உபயோகிப்போம், சிலதை அவ்வளவுக்கு உபயோகிக்க மாட்டோம். வெண்கல பானையில் தினம் தினம் சாதம் வடிக்க வேண்டும். தினமும் அதை இரண்டு வேளையும் நன்றாக தேய்க்க வேண்டும். அதனால் அது சீக்கிரத்தில் தேய்ந்து போகிறது. இன்னொரு பெரிய அண்டா இருக்கிறது. அது சாமான் ரூமிலேயே புழங்காமல் கிடக்கிறது. அதற்கு தினப்படி உபயோகமே இல்லை. எப்போதாவது ஒரு கல்யாணம் கார்த்திகை வந்தால்தான் அதற்கு உபயோகம். அதை தேய்ப்பதும் அப்போதுதான். ஆகையால் வெண்கல பானை தேய்கிற மாதிரி இந்த அண்டா தேயுமா? வெண்கல பானை போன வருஷம்தான் வாங்கியிருக்கலாம், ஆனாலும் ஏகமாக தேய்ந்திருக்கும். அண்டா நம் பாட்டிக்கு சீராக கொடுத்ததாக இருக்கலாம், ஆனாலும் கொஞ்சம் கூட தேயாமலே கிண்டாக இருக்கும். இதை பார்த்து வெண்கல பானை தான் முந்தி வாங்கினது, அண்டா பிந்தி வாங்கினது என்று முடிவு பண்ணலாமா? கல்யாணத்தின் போது ஒரே சமயத்தில் தான் சாப்பிடுகிற தட்டு, பன்னீர் செம்பு இரண்டும் சீராக கொடுத்திருப்பார்கள். பத்து வருஷத்தில் தட்டு நசுங்கி தேய்ந்து மறுபடி அழித்து பண்ணுகிற அளவுக்கு வந்து விடுகிறது. பன்னீர் செம்போ புதுக்கருக்கே போகாமல் மெருகோடு இருக்கிறது. இப்படித்தான் அன்றாடம் புழக்கத்தில் புழங்குகிற லௌகீக சப்தங்களும் வேத சப்தங்களும் இரண்டு வகையான பாத்திரங்களைப் போல் வித்தியாசமாக இருக்கின்றன. தினந்தினமும் பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தைகளின் சப்தங்கள் பல விதங்களில் தேய்கின்றன, மாறுகின்றன. வேதமும் தினம் தினம் ஓதப்படுவதுதான். ஆனாலும் அதன் மூல சப்தம் மாறாமலே ஓதப்படுவதுதான் அதன் தனிச்சிறப்பு. வேதத்தின் அங்கங்களில் சிக்ஷை, வியாக்கரணம் என்பவை பற்றி பிற்பாடு நான் சொல்லும்போது ஒவ்வொரு வேத அக்ஷரத்தையும் மூல ரூபம் சிதையாமல் ரட்சித்து அப்படியே சுத்தமாக கொடுப்பதற்கு எத்தனை கட்டுத்திட்டமான ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வீர்கள். ஆகையினால் நித்தியப்படி புழக்கத்தில் உள்ள பாத்திரங்கள் தேய்கிற மாதிரி அன்றாட வழக்கு சொற்கள் மாறுகிறதென்றால் வேத சப்தம் மாறாது, மாறவும் இல்லை. அது கல்யாண காலங்களில் மட்டும் உபயோகமாகிற அண்டா மாதிரி இருக்கிறது.
வேதங்களுக்குள்ளேயே ரிக்வேதம் முந்தியது, அப்புறம் யஜூஸ் வந்தது, கடைசியிலே அதர்வம். ஒவ்வொரு வேத சாகையிலும் சம்ஹிதா பாகம் முந்தையது, பிராமணம் அதற்கு பின்னாலும் ஆரண்யகம் கடைசியாகவும் வந்தது என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு இவற்றுக்கிடையே உள்ள பாஷா வித்தியாசங்களை பார்த்து மேலே சொன்ன மாதிரி காலக்கணக்கு போடுகிறார்கள். எத்தனைதான் ஆராய்ச்சி பண்ணினாலும் நான் சொன்ன அடிப்படை வித்தியாசத்தை கவனிக்காததால் இது எதையும் சரி என்று ஒப்புக்கொள்வதற்கில்லை. எத்தனையோ கட்டுத்திட்டங்கள் பண்ணியும் வேத சப்தங்கள் கொஞ்சம் மாறியிருக்கின்றன என்றால் அந்த மாறுதல் இருநூறு வருஷத்துக்கு ஒரு தரம் ஏற்படும் மாறுதலாக இருக்காது என்பதையும் பல ஆயிரம் வருஷத்தில்தான் இப்படிப்பட்ட மாறுதல் ஏற்பட்டிருக்க முடியும் என்பதையும் கவனிக்க வேண்டும். வேர் அண்ட் டேர் என்று சொல்வது, அதாவது புழக்கத்தினால் ஏற்படும் தேய்மானம், வேதத்தின் விஷயத்தில் மற்ற இலக்கியம் அல்லது பேச்சு மொழிக்கான மாதிரி இல்லை என்பதை புரிந்து கொண்டால் இந்த கால நிர்ணயமும் தப்புதான் என்று புரியும். ஹிந்தி என்று ஒரு பாஷையாக ஏற்படுத்தி வைத்தே சில நூற்றாண்டுகள் தான் ஆகின்றன. ஆனாலும் அது ஒரு பெரிய பிரதேசத்தில் பரவியிருப்பதாலும் அதில் சம்ஸ்கிருதம், அரபிக், பெர்ஷியன், இங்கிலீஷ் முதலிய பல பாஷைகள் கலப்பதாலும் இந்த சிறிது காலத்துக்குள்ளேயே அது ரொம்பவும் மாறிவிட்டது. ஒரு சின்ன பிரதேசத்திலேயே வளர்ந்த தமிழ் இப்படி அதிவேகமாக மாறவில்லை என்றாலும் தாயுமானவர் பாடல் புரிகிற அளவுக்கு கம்பராமாயணம் புரியாது, கம்பராமாயணம் புரிகிற அளவுக்கு ஞானசம்பந்தர் தேவாரம் புரியாது, தேவாரம் புரிகிற அளவுக்கு திருமுருகாற்றுப்படை புரியாது என்கிற ரீதியில் தமிழ் பாஷையும் மாறிக்கொண்டேதான் வந்திருக்கிறது. சம்ஸ்கிருதம் ஹிந்தியைப் போல ஹிந்தியை விடவும் விரிவாக தேசம் பூராவிலும் பரவியிருந்தாலும் அது ஹிந்தியைப் போலவும் தமிழ் போலவும் பேச்சு மொழியாக இல்லாமல் இலக்கிய பாஷையாகவே நெடுங்காலமாக இருந்திருப்பதால் தமிழின் அளவுக்கு கூட மாறவில்லை. அதிலும் காவியங்களை விட பரம ஜாக்கிரதையுடன் ரட்சிக்கப்பட்ட வேதங்களில் மாறுதல் ஏற்படுவது ரொம்பவும் அபூர்வம்தான். ஆகையால் இப்போது ஆராய்ச்சிக்காரர்கள் மற்ற பாஷைகளின் விஷயத்தில் ஆயிரம் வருஷம் என்று கணக்கு பண்ணும் மாறுதல் வேதத்தில் ஏற்படுவதற்கு லட்சம் வருஷம் வேண்டியிருக்கும். அக்ஷர சுத்தத்தால் தான் மந்திரங்களுக்கு சக்தியே ஏற்படுகிறது என்ற கொள்கையின் பேரில் வேத சப்தங்கள் கண்ணும் கருத்துமாக காப்பாற்றப்பட்டு வந்திருக்கின்றன. அதில் தவறுதல் ஏற்பட்டுவிடக்கூடாது என்றே தனியாக ஒரு ஜாதி உட்கார்ந்து கொண்டு அதை தலைமுறை தலைமுறையாக மூல ரூபத்திலேயே காப்பாற்றி கொடுத்து கொண்டு வந்திருக்கிறது. இந்த பெரிய உண்மையை கவனிக்காமல் பண்ணுகிற ஆராய்ச்சிகளினால் யதார்த்தம் ஒரு நாளும் தெரியாது. வேதம் அனாதி இல்லை என்று இந்த ஆராய்ச்சிகள் நிரூபிக்கவே இல்லை. அத்தியனத்தில் எத்தனை விதங்களை வைத்து வேத சப்தத்தை உள்ளபடி காப்பாற்றியிருக்கிறார்கள் என்பதை ஆலோசித்தோமானால் இது புரியும்.